டேபிள் டாப்பராக இருந்த குஜராத் அணியை csk அணி வீழ்த்தியதன் மூலம் புள்ளிப்பட்டியலில் டாப் 2 இடத்தை பிடிக்க மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக மாறிவிட்டது. அதன்படி இன்றைய போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி பஞ்சாப் அணியை வீழ்த்திவிட்டால் புள்ளிப்பட்டியலில் டாப் 2 இடத்தை பிடித்து குவாலிஃபயர் 1 போட்டியில் விளையாட வாய்ப்பாக இருக்கும். மேலும் இந்த குஜராத் அணிக்கு எதிரான போட்டியின் வெற்றிக்கு பிறகு பேசியுள்ள csk அணியின் கேப்டன் dhoni, இந்த சீசனானது எங்களுக்கு சரியாக செல்லவில்லை, எனினும் கூட சீசனை வெற்றியுடன் முடிப்பது நல்லது. இந்த போட்டியில் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என்று அனைத்திலுமே ஒரு அணியாக நாங்கள் சிறப்பாக செயல்பட்டோம். அடுத்த ஆண்டு IPL கூட விளையாடுவேனா என்பதை முடிவு செய்ய இன்னும் 4 முதல் 5 மாதங்கள் எனக்கு நேரம் உள்ளது. உடனே எதையும் முடிவு செய்ய வேண்டிய அவசரம் இல்லை. ஒவ்வொரு வருடமும் எனது உடலை ஃபிட்டாக வைத்துக் கொள்ள முயற்சிகளை போடுகிறேன். நான் மீண்டும் எனது சொந்த ஊரான ராஞ்சிக்கு சென்று சில பைக் ரைடுகளை முடித்துவிட்டு அதன் பிறகு எனது IPL எதிர்காலம் குறித்து முடிவெடுக்க வேண்டும். எனவே இப்போதைக்கு எனது பதில் என்னவென்றால், நான் விளையாட மாட்டேன் என்றும் சொல்லவில்லை, விளையாடுவேன் என்றும் சொல்லவில்லை. அந்த முடிவை எடுக்க அதிகமான நேரம் என்னிடம் உள்ளது. எனவே யோசித்து முடிவெடுக்க வேண்டும். இந்த சீசனில் எங்கள் அணியின் பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டை நினைத்துதான் எனக்கு வருத்தமாக இருந்தது. ஒரு சில பிளேயர்கள் நன்றாக விளையாடி ரன்கள் சேர்த்தாலும் கூட இன்னும் ஒரு சில பிளேயர்கள் சரியான பெர்ஃபார்மன்ஸை காட்டவில்லை. எனவே பேட்டிங் டிபார்ட்மெண்டில் சில ஓட்டைகள் உள்ளது. அந்த ஓட்டைகளை வருகிற சீசனில் அடைக்க வேண்டும் என்று MS dhoni பேசியுள்ளார். குறிப்பாக உங்களுக்கு வயதாகிவிட்டதாக உணர்வு ஏற்பட்டுள்ளதா என்று dhoniயிடம் கேட்க அதற்கு பதில் பேசிய dhoni, டக் அவுட்டில் எனது அருகில் ஆண்ட்ரே சித்தார்த் உட்கார்ந்திருந்தார். அவரிடம் நான் உங்களுடைய வயது என்ன என்று கேட்டேன். அவருடைய வயதை அவர் சொன்ன பிறகு அவருக்கும் எனக்கும் 25 வயது வித்தியாசம் இருந்தது. அப்போதுதான் எனக்கு வயதாகிவிட்டது என்று தெரிந்ததென்று கேப்டன் MS dhoni பேசியுள்ளார்.